அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அருமையான jobnotification தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரசு போக்குவரத்து கழகங்களில் மூவாயிரத்தி இரநூற்றி எழுபத்தி நாலு நடத்துனர் ஓட்டுநர் பணிகளுக்கான காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை பற்றி செய்தி முழுமையாக பார்க்க போகிறோம். அடுத்து எந்த மண்டலத்தில் எவ்வளோ காலி பணியிடம் இருக்குது அப்படிங்கிற தகவலையும் இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். இதை பற்றி செய்தி என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் மூவாயிரத்தி இரநூற்றி எழுபத்தி நாலு ஓட்டுநர் நடத்துனர் பணியிடங்கள் வந்து நிரப்பப்பட உள்ளன. அதற்காக நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் போக்குவரத்து துறையின் கீழ் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் வந்து செயல்பட்டு வருகிறது. இந்த துறை வந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழக அரசால் தொடங்கப்பட்டது. பொதுமக்களின் போக்குவரத்துக்கான பேருந்துகளை இத்துறை வந்து இயக்கி வருகிறது. தமிழகத்திலும் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களின் சில பகுதிகளிலும் பேருந்துகள் வந்து இயக்கப்படுகின்றன. இவை அரசு விரைவு போக்குவரத்து கழகம், சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் என இரண்டு பிரிவுகளாக செயல்பட்டு வருகின்றன. அடுத்து அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் விழுப்புரம், சேலம், கோவை, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி என ஆறு கோட்டங்கள் இருக்குது. இதில் விழுப்புரம், காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கடலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களுக்கு உள்பட பகுதிகளில் உட்பட்ட பகுதிகளில் விழுப்புரம் கோட்ட பேருந்துகளும், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு கும்பகோணம் கோட்ட பேருந்துகளும், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல் மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளுக்கு சேலம் கோட்ட பேருந்துகளும் இயக்கப்படுகின்றன. இது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஜாப் போனீங்கன்னா எந்தெந்த பேருந்து வந்து எந்தெந்த மண்டலத்தில் இயக்கப்படுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தகவல் பார்த்தோம். அடுத்து இதே போன்று கோயம்புத்தூர், ஈரோடு, நீலகிரி, திருப்பூர் மாவட்டங்களுக்கு உட்பட பகுதிகளுக்கு கோவை மாவ கோட்ட பேருந்துகளும், மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர் மாவட்டங்களுக்கு மதுரை கோட்ட பேருந்துகளும், திருநெல்வேலி பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கு திருநெல்வேலி கோட்டத்திலிருந்தும் பேருந்துகள் வந்து இயக்கப்படுகின்றன. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் சுமார் இருபத்தைந்தாயிரம் பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டு வருகின்றன. மேலும் நூற்றி இருபத்தைந்து மின்சார பேருந்துகள் உள்ளிட்ட மூவாயிரம் புதிய பேருந்துகள் வாங்கப்படும் என பட்ஜெட்டில் வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர், நடத்துனர்கள் மற்றும் பராமரிப்பு பணிகளில் ஒன்று புள்ளி மூணு லட்சம் பணியாளர்கள் உள்ளனர். இந்நிலையில் அரசு போக்குவரத்து கழகங்களில் புதிதாக, அதாவது எவ்வளோ காலி பணியிடம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்களுக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதன் மூலம் சென்னை உள்ளிட்ட எட்டு போக்குவரத்து கழகங்களில் காலியாக உள்ள காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எத்தனை நாள் பார்த்தீங்கன்னா சென்னை உள்ளிட்ட எட்டு போக்குவரத்து கழகங்களில் ஏற்பட்டுள்ளது. இதில் வந்து அதிகபட்சமாக எங்கே காலி பணியிடம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மண்டலத்தில் எழுநூற்றி ஐம்பத்தாறு ஓட்டுநர் நடத்துனர் காலி பணியிடங்கள்.
அடுத்து சேலம் மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி ஆறு ஓட்டுநர் நடத்துனர் காலி பணியிடங்களும், சென்னையில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி நாலு ஓட்டுநர் நடத்துனர் காலி பணியிடங்கள். அடுத்து திருநெல்வேலி மண்டலத்தில் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஓட்டுநர் நடத்துனர் காலி பணியிடங்கள். கோவை மண்டலத்தில் எவ்வளோ பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி நாலு ஓட்டுநர் நடத்துனர் காலி பணியிடங்கள். மதுரை மண்டலத்தில் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ஓட்டுநர் நடத்துனர் காலி பணியிடங்கள். விழுப்புரம் மாவட்டத்தில் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு காலி பணியிடங்கள். இது தவிர்த்து அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் முந்நூற்றி பதினெட்டு ஓட்டுநர் நடத்துனர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். இதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இப்போ இந்த காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு கீழே கொடுத்துருக்காங்க. இந்த பணியிடங்களுக்கு எப்போ விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நாளை, அதாவது இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிற்பகல் ஒரு மணி முதல் ஏப்ரல் இருபத்தொன்று லாஸ்ட் டேட் பார்த்துக்கோங்க. ஏப்ரல் இருபத்தொன்னாந்தேதிக்குள்ளே விண்ணப்பிச்சிடணும். இதற்கான இணையதள முகவரி கீழே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. இந்த இணையதள முகவரியில் தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். அவ்வளோதான். அதனால் இந்த ஜாபுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்க நினைக்கிறீங்களோ இதற்கான தகுதி இருந்தால் கண்டிப்பாக விண்ணப்பிங்க. இது வந்து ஒரு நல்ல அருமையான வாய்ப்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த நியூஸ் வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.